Madurai S D P I தெற்கு மற்றும் வடக்கு ஒருங்கிணைந்த மாவட்ட நிர்வாகம் சார்பாக டிசம்பர் ஆறு பாபரி மஸ்ஜித் தகர்ப்பு நினைவு தினத்தினை முன்னிட்டு பாசிச எதிர்ப்பு நாள் தினமாக அனுசரித்து பாபரி மஸ்ஜித் தகர்ப்பு முப்பத்திரண்டு ஆண்டுகால அநீதி எனும் முழக்கத்துடன் மதுரை தெற்கு மாவட்ட தலைவர் சீமான் சிக்கந்தர் தலைமையில் பெருந்திரள் ஆர்ப்பாட்டம் மதுரை வில்லாபுரம் ஹவுசிங் போர்டு பகுதியில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் கட்சியின் வடக்கு மாவட்ட அமைப்பு பொதுச் செயலாளர் பக்குதீன் வரவேற்புரையும் தெற்கு மாவட்ட செயலாளர் ஆரிகான் தொகுப்புரையும் ஆற்றினர். மதுரை முஸ்லிம் ஐக்கிய ஜமாத் தலைவர் அப்துல் காதர், முஸ்லிம் ஐக்கிய ஜமாத் செயலாளர் நிஸ்தார், முஸ்லிம் ஐக்கிய ஜமாத் பொருளாளர் அப்துல் காதர் உட்பட S D U W I M S D P I வர்த்தகர் அணி, கல்வியாளர் அணி, பொறியாளர் அணி, ஊடக அணி, விவசாயி அணி, சோசியல் மீடியா எஸ்டிபிஐ கட்சி மாநில, மாவட்ட, தொகுதி, வார்டு, கிளை நிர்வாகிகள், ஜமாத் நிர்வாகிகள், இமாம்கள், மதச்சார்பற்ற இயக்கங்கள் கட்சிகளின் நிர்வாகிகள் முன்னிலை வகித்தனர். தெற்கு மாவட்ட அமைப்பு பொதுச் செயலாளர் சிராஜுதீன், வடக்கு மாவட்ட துணைத் தலைவர் ஜாபர் சுல்தான் ஆகியோர் துவக்க உரை ஆற்றினர். எஸ்டிபிஐ தேசிய பொதுக்குழு உறுப்பினர், மாநில பேச்சாளர் கோவை ராஜா உசேன், மக்கள் கண்காணிப்பகம் நிறுவனர் வழக்கறிஞர் என் டி திபேன், மதுரை முஸ்லிம் ஐக்கிய ஜமாத் ஒருங்கிணைப்பாளர் வழக்கறிஞர் பிஸ்மில்லாகான், மதுரை ஜமாத்துல் உலமா சபை மாவட்ட தலைவர் மௌலவி சதகத்துல்லா, எஸ்டிபிஐ மாநில செயற்குழு உறுப்பினர் முஜிபுரஹ்மான் ஆகியோர் கண்டன உரை நிகழ்த்தினர். இறுதியாக எஸ்டிபிஐ திருப்பரங்குன்றம் தொகுதி தலைவர் ஹாஜி அலி நன்றியுரை கூறினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஆண்கள், பெண்கள் உட்பட திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு தங்களது கண்டன குரல்களை பதிவு செய்தனர்.
நினைவு சின்னம்.
இந்தியாவின் நினைவு சின்னம்.
இந்தியாவின் நினைவு சின்னம்.
இந்தியாவின் நினைவு சின்னம்.
பாபர் எங்கள் உரிமை சின்னம்.
முறியடிப்போம்.
முறியடிப்போம், முறியடிப்போம்.
முறியடிப்போம், முறியடிப்போம்.
மஸ்ஜிதுகளின் பெயரினால்
மஸ்ஜிதுகளின் பெயரினால்
மதவாத அரசியல் செய்யும்.
மதவாத அரசியல் செய்யும்.
மதவாத அரசியல் செய்யும்.
மதவாத அரசியல் செய்யும்.
சங்கிகளின் சூழ்ச்சிகளை.
சங்கிகளின் சூழ்ச்சிகளை.
சங்கிகளின் சூழ்ச்சிகளை.
சங்கிகளின் சூழ்ச்சிகளை.
முறியடிப்போம், முறியடிப்போம்.
உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள Madurai Murasu சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.